முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணன்ல சொன்னாங்க நம்ம திராவிட முன்னேற்றக் கழகம் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நம்மளுடைய பகுதிக்கு என்னென்ன செஞ்சிருக்கு சொன்னாங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஆண்டு காலம் முடி முடி போகுது எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு எழுபத்தஞ்சு வருஷம் நம்ம வாழ்க்கை தர எவ்வளவு உயர்ந்திருக்குதுங்கிறத நீங்க எல்லாம் கண்கூட பார்த்துருப்பீங்க எவ்வளவு ஒற்றுமையா நம்மளுடைய கொங்குங்கிறது வந்துங்க ஒரு பொதுவான வார்த்தை கொங்கு வேளாள கவுண்டர் கொங்கு வேட்டுவ கவுண்டர் கொங்கு நாடார் சமூகம் கொங்கு அருந்ததியர் அந்த கொங்குங்கிறது ஒரு ஒற்றுமையான ஒரு வார்த்தை கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே தீரன் சின்னமலை அவர்களுடைய சுதந்திர போராட்ட படையில இருந்த நம்மளுடைய சமூகம் இந்த சமூகம் எல்லாம் ஒன்று சேர்ந்துருந்தது தான் இந்த கொங்கு சமூகம் இன்னைக்கு வரைக்கும் அதை அப்படியே தான் கொண்டுட்டு போகிறோம் எந்த காலத்தில் எந்த பாசுவாலிட்டி எங்கேயும் பார்த்ததே இல்லை இரநூத்தம்பது ஆண்டு காலமாக இன்று வரை நம்மளுடைய சமூகம் அத்தனை பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை அவர்களுடைய படையில் இருந்தவங்க தான் பண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி குணானல் நாடாளர் அவர்கள் நம்ம அண்ணன் வல்வியில் ஓரி அவர்கள் மற்றும் நம்முடைய அனைத்து சமுதாயமே நம்ம பொல்லான் அவர்கள் இப்போ எல்லாேருமே அப்போ பிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் இரநூத்தம்பது ஆண்டு காலமாக இன்னைக்கு வரைக்கும் ஒற்றுமையாக போகிறோம் ஒற்றுமையாக தான் போயிட்டு இருக்கிறோம் கடந்த இந்த பத்தாண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆட்சி அஞ்சாண்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய திட்டங்கள்லாம் உங்களுக்கு கொண்டுட்டு வந்து சேர்த்திருப்பாரு உங்களுக்கு நல்லா தெரியும் விடியல் பயணம் மகளிர் மகளிருக்கான எல்லாவோட விடியல் பயணம் போக்குவரத்தில் வந்து கட்டணமெல்லாம் பேருந்து அதே மாதிரி காலை சிற்றுண்டி மகளிர் உரிமைத்தொகை ஒவ்வொரு மகளிரும் இதுவரைக்கும் நீங்கள் எவ்வளோ பணம் வாங்கியிருக்கிறீங்க தெரியுங்களா மகளிர் உரிமைத்தொகை வாங்கினவங்க கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறீங்க ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நீங்கள் சேமிச்சு பாருங்க கிட்டத்தட்ட மூணு மூணாண்டு காலம் நம்ம இதுவரைக்கும் இது கொடுத்துருக்குறோம் முப்பத்தி நம்ம தலைவர் அவர்கள் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு தனி குடும்பத்திற்கும் அந்த பணம் போய் சேர்ந்துருக்குது நம்ம அதெல்லாம் மறக்கலாமா நினச்சி பாருங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு தாய்மாருக்கும் முப்பத்தஞ்சு ஆயிரம் ரூபாய் இதுவரை இந்தியா சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இந்தியாவிலையோ தமிழ்நாட்டிலேயோ ஏதாவது ஒரு ஆட்சி நம்ம ஆட்சியே கூட இருந்திருக்கு இந்த யாராவது சிந்திச்சு இதை பண்ணியிருக்காங்களா எந்தாவது ஒரு குடும்பத்துக்கு சுமார் முப்பத்தாயிரம் ரூபா நாற்பதாயிரம் நாளைக்கு தேர்தல் வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நேரடியாக மகளிர் உரிமை தொகையில் மட்டும் வரும் அது போக கட்டணமில்லா பேர் வந்து சர்வசாதாரணமாக நீங்கள் கணக்கு பாருங்க ஐயாயிரம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு மீதியாகும் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க நாம் இந்த தேர்தல் அவங்க அதுக்கு நம்ம என்ன நன்றி கடன் செலுத்த போகிறோம் திரும்பவும் நீங்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சரான தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியை வந்து நீங்கள் கொண்டுகிட்டு வந்து கோர வைக்கணும் அப்போ தான் உங்களுக்கு இன்னும் அடிப்படை வசதிகள் இன்னும் நம்முடைய நாகரீகம் நம்ம கலாச்சாரம் எல்லாமே மேலோங்கும் நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு பிரசன் உள்ளுடுக்கியதில் தான் இன்றைக்கி எத்தனை பேர் வந்து நம்ம டாக்டர்ஸ் நிறைய பேர் டாக்டர் ஆகியிருக்காங்க அருந்ததி சமூகத்தில் நிறைய பேர் டாக்டர் ஆகியிருக்காங்க கொங்கு வேளாளர் சொந்தத்தில் பார்த்தீங்கன்னா பிசி பேக்வர்ட் கிளாஸ் கொண்டாடுறத இன்னைக்கு வந்து எல்லாேருமே இன்றைக்கு ஜிஎஸ்டி வரியே பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாடு கட்டுறோம் தமிழ்நாட்டில் அதிகமாக கொங்கு மண்டலம் கட்டுறோம் ஆனால் நீ சொல்கிறேன் என்ன எல்லா இதுலேயும் வந்து ஆனால் நந்தியூர் செல்வராஜனை சொன்ன மாதிரி ஒரு ஒருங்கிணைஞ்ச இன்றைக்கு தலைவர் வந்து கொங்கு மண்டலம் மேற்கு மண்டலம்னு கூப்பிட்டு பேசணுன்னாவே அவங்க ரெண்டு வாட்டி ஒரு தான் வச்சு பேசுகிறாங்க நீங்கள் ரெண்டோர் ஒரு முடிவு பண்ணுங்கள் அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஆண்டு கால வரலாறு நமக்கு தெரிஞ்ச வரலாறு இரநூத்தி ஐம்பது வருஷம் தீரன்சன்னலை அவர்கள் இருந்த காலத்துலேருந்து இந்த சமூகமெல்லாம் ஒற்றுமையா இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கிறோம் இதை இன்னும் வாழ்க்கை தரத்தை அதிகப்படுத்த வரும் காலங்களில் கண்டிப்பாக அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் முதல்வராகனு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய இன்னும் பல நல்ல திட்டங்களை இந்த தேர்தலில் வச்சிருக்கிறாங்க அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும் இந்த நிகழ்ச்சி இப்போ மாகாளியப்பன் பத்தி ஒரு வார்த்தை சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் திறமைச்சி சட்டமன்ற தேர்தலில் செல்வராஜனுக்கு ஜூனியர் அதாவது அவருடைய சிசியன் அந்தியூர் செல்வராஜனுடைய சிசியன் மகாலியப்பன் ஒரு ஒரு வார காலத்துக்குள்ள என்ன பண்ணாரு இரண்டாயிரம் இளைஞர்களை ஒன்று சேர்த்து மொடகுறிச்சி எஸ்கேபி மண்டபத்தில் கொண்டு வந்து ஒரே நைட்ல திரட்டினார் உண்மையில் ஆச்சரியமா போச்சு அருந்தி சமூகத்தை சேர்ந்த படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அதாவது பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ள உள்ள ஆண்கள் பெண்கள் அந்த மாணவர்கள் மாணவியர்களில் வேலைக்கு போறவங்க உள்ள கலெக்ட் பண்ணி ரெண்டாயிரம் பேர்த்த ஒரே வாரத்தில் கொண்டு வந்து சேர்த்துனார் தான் அவருடைய திறமையை பார்த்தேன் அவ்வளவு வந்து அனுபவமிக்க ஒரு நிர்வாகி தான் அவர் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய மாநாட்டை இன்னைக்கு நடத்துறதுன்னா என்னதான் ஒத்துழைப்பு கொடுத்தாலும் அவர் அதை தைரியமாக எடுத்து நடத்தினார் இருப்பாருங்க அதுதான் அவருடைய திறமை நீங்கள் எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு நம்மளுடைய சகோதரர் மாகாலியப்பன் இணைந்து செயல்படுங்க கண்டிப்பாக வரும் காலம் இன்னும் சிறப்பாக மேற்கு மண்டலத்திற்கும் கொங்கு மண்டலத்திற்கும் நம்முடைய சமுதாயங்கள் அனைத்திற்கும் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி வருகிறேன் நன்றி வணக்கம் நன்றி அடுத்ததாக திருச்செங்கோடு சட்டமன்ற